நாடாசால திரு திருவேங்கடமுடையான் கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி இருக்குது. நான் அனுபவித்தேன், எல்லாரும் அனுபவிக்கணும்னு போட்டிருக்கேன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் திருவாடிப்பூர மகோத்சவம் நடந்துட்டுருக்கு. முதல் திருநாள் கொடியேற்ற வைபவம், பந்தல் அலங்காரம், பந்தல் மண்டபத்தில் பந்தல் அலங்காரம். இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்ய தேசம் வாட்ஸ்அப் சேனல்லேருந்து அவரோட அனுமதியோடு எல்லாரும் சேவிக்கணும்னு எடுத்தேன். ஜில்லு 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 ஜில்லுன்னு தாயார் சேவை சாதிக்கிறார். அழகான கொடியேத்தம், அகிலம் கொண்டாட்டும் ஆண்டாள் பிராட்டி, அழகான கொடியேத்தம். பதினாறு வண்டி சப்பரம் அனுபவிக்க போகிறோம் ராத்திரி. இதோ கொடியேற்றுறா பரத்வாஜ் பட்டர் கொடியேற்றின்னு இருக்கார். சிங்கம்மாள் கொரடு மண்டபம் முடிஞ்சு வானமாமலை மடத்தில் ஏழி திருமஞ்சனாயி பாட்டாயி பதினாறு வண்டி சப்பரத்துக்கு ஏழுவா பாருங்கோ. ஒரு என்ன ஒரு வாசிப்பு, என்ன ஒரு இது, என்ன ஒரு கோலாகலமாக தாயார் அனுபவிக்கிறோம். திருஷ்டி பற்றக்கூடாதுன்னு பல்லாண்டு பாடிய நம் பற்று பிரானோட புத்திரி இல்லையா, கன்னத்தில் பொட்டு வச்சுன்னு இருக்கா, மை வச்சுன்னு இருக்கா, திருஷ்டி பற்றக்கூடாதுன்னு ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு மன்னார் சேவை சாதிக்கிறார். சேவிச்சுட்டு அப்படி மெருதுவா ஆண்டாளை சேவிச்சேளா, திருஷ்டி போட்டு சேவிச்சேளா. பந்தல் அலங்காரம், கொடியேற்ற வைபவத்தில் இருக்கிற பந்தல் அலங்காரம். பதினாறு வண்டி சப்பரம் பற்றி அனுபவிக்க போகிறோம். மெதுவாக அது வரத்துக்குள்ளே நம்ம மெதுவாக அதை பற்றி அனுபவிப்போம். பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை மாதிரியே பதினாறு விதமான சக்கரங்கள் கொண்டது. கோரதம்னா மாடு இழுக்கும்னு சொல்லுவா. அது மாதிரி இது வந்து பதினாறு வண்டி இருக்கிறனால பதினாறு வண்டி சப்பரம் கொடியேற்றின்னு இருக்கா, அனுபவிச்சுன்னு வாங்கோ. ஒரு திருநாள்னாலே ரெண்டு தேர் இருக்கும்னு சொல்கிறா. திருப்பதியில் கூட தங்கத்தேரும் பெரிய தேரும் இருக்கும். அது மாதிரி இதை பதினாறு வண்டி சின்ன தேர் சொல்கிறா, சப்பரம்னு சொல்கிறா. பெரிய திவ்ய தேசம், பெரிய கோயில், பெரிய ஆழ்வார், பெரிய பெருமாள். தேரில் ஆரம்பித்து தேரில் முடிகிற வைபவம்.
அதாவது உத்தம பட்சமான தேர் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு இல்லை பதினாறு சக்கரங்கள் இருந்தால் அதை உத்தம பட்சமான தேர் அப்படின்னு சொல்கிறா. அது ஏத்தாப்பில் பார்த்தா இது பதினாறு வண்டி சப்பரம் அப்படின்னு சொல்கிறா. இன்னும் இன்னும் சொல்லப்போனால் எதுவுமே ஃபுல் ஃப்ளெட்ஜ்டாக, அதாவது எதுவுமே ஒரு பூர்ணத்துவமாக இருக்காது. பூர்ணத்துவமாக இருக்கிற பெருமாளானாலும் தேரானாலும் சரி வானம் ஏறிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பதினாறு கட்டமைப்புகள், பதினாறு திசைகள், சந்திரனோட கலைகள் பதினாறு. வானமாமணி மடத்தை விட்டு தாயார் புறப்பாடாரா. இங்கே இருந்து மாட வீதி, கந்தாட வீதி, கோபுர வீதி வந்து தாயார் ஏழ்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். பாட்டு பாடி வாசிச்சுட்டு ஆடி ஆடி அனுபவிப்பா. என்ன சொல்லிட்டு இருந்தோம்? திசைகள் பதினாறு, நம்ம உடம்புல இருக்கிற இந்திரியங்கள் பதினாறு. பதினா யாரையாவது சேவிச்சா கூட சொல்லுவா, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. ஷோடச உபசாரங்கள் பதினாறு, புருஷ சுத்தத்தில் இருக்கிற ரிக் பதினாறு. இதோ தேர் மேலே ஏழை பண்ணுற கலசம் இது. முதல் திருநாளில் தான் ஏழை பண்ணுவா. காலையில் பார்த்துருந்தேன்னா வீடியோவில் இருந்திருக்காது, இப்போ தான் இருக்கும். பெருமாளுக்கு இருடீகேசன்னு திருநாமம். அதாவது இந்திரியங்களை அடக்கக்கூடியவன். தன்னோடது மட்டும் இல்லை, பிறரோட இந்திரியங்களையும் அடக்கக்கூடியவன். இருடி கேசா முலையுநாயேன்னு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கான மங்களாசாசனத்திலேயே வருது. பெருமாள் கூட பதினாறு கலைகள் மேலே சயனிச்சுட்டு இருக்கிறதா கேள்விப்படுறோம். நம்ம ஊரில் பூர்வர்கள்லாம் சொல்லுவா, அதாவது செவி வழி செய்தியா, நம்ம செத்து போனதுக்கப்புறம் யமதர்ம ராஜா கிட்ட போனால் அவர் கேட்பறான், ஸ்ரீவில்லிபுத்தூரில் பதினாறு வண்டி சப்பரம் சேவிச்சியா அப்படின்னு கேட்பறான். நான் சொல்லலைப்பா, பூர்வர்கள் சொல்லி கேட்குறோம், நிஜந்தான், நம்புங்கோ. சரணாகதின்னு பண்ணிட்டோம்னா, இப்போ சில சமயம் நம்ம பார்த்தோம்னாலே நல்லதுன்னு பட்டுறதுன்னு வச்சுக்கோங்களேன், பிடிக்காதவ பிடிக்காதவா பண்ணால் எல்லாமே தப்பு தப்பாக தெரியும். அந்த மாதிரி சரணாகதி பண்ணுங்கோ, தோண்டி துருவாதீங்கோ, அலசி ஆராயாதீங்கோ. யாரோ ஒருத்தர், எனக்கு அது ஆண்டாள், உங்களுக்கு அது யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், சரணாகதி பண்ணுங்கோ, தோண்டி துருவாதீங்கோ. பதினாறு வண்டி சப்பரத்தில் எழப்போறா தாயார்.
உலகமே காத்துட்டுருக்கிற மாதிரி இருக்கீங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களும் இங்கே வந்து நிற்கிறா இந்த கற்பூரம் சேவிக்க. மெதுவாக நம்மளும் அனுபவிப்போம். தாயார் இன்னும் ஏழலை, இனிமே தான் ஏழ போகிறா.
அந்த மரமே போயிடுவோம் ரோட்டுக்கு. அவங்கள பார்க்க அப்பனா தான் பார்க்கலாம்.
காலம் கடந்தது. கண்ணனை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை. அவரது சிந்தனையில் கண்ணனை தவிர வேறு எவருமே இல்லை. ஒரு நாள் கோதை தன் தந்தையிடம் கேட்டார், அப்பா, நான் கண்ணனை மண அவனை தவிர வேறு தன் மகளுடைய தூய அன்பை அவர் உணர்ந்து கொண்டார். அவளது விருப்பத்தை ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து கோதை தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாகவே பாவித்து வந்தார்.
பதினாறு வடிச்சப்புறம் பின்னாடி தேர் முழு அலங்காரத்தில் இருக்குது. பார்த்தேளா, கலசத்தை மேலே ஏற்றியாச்சு. தாயார் மெதுவாக கிளம்புறா உள்ள ஏழை. பொறுமையாக பாருங்கோ, பொறுமையாக நிதானமாக அனுபவிங்கோ, சேவிங்கோ. இங்கே வந்து ஏழ்றதுக்கு முன்னாடி ஒரு கற்பூரம் ஆகும். அது இல்லை கற்பூரம் உள்ளே ஏழி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அதுக்கு அதுதான் கற்பூரம். எங்கேயும் போயிடாதீங்கோ. முப்பத்து முக்கோடி தேவர்கள் சேவிக்க நிற்கிற கற்பூரம்.
இந்த பக்கம் பண்ணிட்டு இருக்கா நீங்க எப்படி? இந்த பக்கம் முன் பக்கமாக காட்டிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் போயிருக்குமா பஸ்ஸில்?
அவளுடைய மூச்சு கண்ணன் தான். இரவில் கண் மூடுவதற்கு முன்னால் கடைசி நினைவும் கண்ணன் தான். இரவில் அவள் வாழ்க்கை முழுவதும் கண்ணனின் நினைவாகவே அவள் உறங்கி போனாள். தன் காதலன் அணிந்த தான் அணிந்து பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அவளுக்குள் இருந்தது. மெதுவாக தந்தைக்கு தெரியாமல் அந்த மாலைகளை எடுத்து தன் அறைக்குள் சென்றாள். தன் அறையில் கண்ணாடி முன் நின்று அந்த மாலைகளை அணிந்து கொண்டாள். கண்ணாடியில் தெரிந்த தன் உருவத்தை பார்த்து புன்னகைத்தாள்.
இதோ கற்பூரம் ஆறுது. முப்பத்து முக்கோடி தேவர்கள் சேவிக்க நிற்கிற கற்பூரம். இந்த இடத்துல நான் இங்கே நின்னோம்னா முப்பத்து முக்கோடி தேவர்களோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். தாயாரே அனுகிரகிச்சாச்சு, அப்புறம் என்னம்மா அப்படின்னு கேட்குறடா. வாஸ்தவந்தான். அவளே வந்து ஆண்டாளை சேவிக்க வரா, நம்மளும் சேவிப்போம். இங்கே வந்து குட்டியாக கட்டையாக இருக்கே, இதுதான் குரில் கட்டை. நல்லா சேவிச்சுக்கோங்க. தேரும்போது நம்மளால் சேவிக்க முடியாது. இதைத்தான் இந்த டைரக்ஷன் திருப்புற மாதிரி குட்டி குட்டியாக நீட்டிகிட்டே வருவா. மேலரத வீதி முக்குக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இங்கே நிற்கிற கூட்டத்தை. இன்னும் பெருமாள் வரல.
நாளைக்கு ரெண்டாம் திருநாள் காலையில் சிங்கம்மாள் கொரட்டில் திருமஞ்சனம் ஆகி வாழைக்குளத்தெருவில் சொசைட்டியில் திருமஞ்சனம் ஆகி மேலரத வீதியில் இருக்கிற சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவ மண்டபத்தில் வச்சு திருமஞ்சனம் ஆகி அங்கேருந்து தான் புறப்பாடு. ஆண்டாள் சந்திரபிரபையிலையும் மன்னார் சிம்ம வாகனத்துலேயும் ஏழுவார். அவசியம் எல்லாரும் சேவிக்கணுமா பிரார்த்திக்கிறோம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.